Kumari sister live time சொல்லுங்கன்னு கேட்டிருக்காங்க அண்ணா. சிஸ்டர், நீங்கள் லைவ் போடுறீங்களா? போட்டிங்கன்னா அப்படி லைவ் டைம் சொல்லுங்கள் சிஸ்டர். ஏன்டா இந்த வேலை?
எல்லாரும்
சாயாதுங்கிறியா?
சாயா.
அண்ணா, சிஸ்டர் போயிட்டாங்க போல தெரியுது அண்ணா. பிஸி ஆகிட்டாங்களாட்ருக்கு, என்னன்னு தெரியல. இப்போ பாசித் நண்பர் வருவார் சிஸ்டர். அப்படிங்களாண்ணா? ஓகே. இதோ மேலூர் பாஷித், பாஷித் அண்ணா, வாங்க வாங்க. ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? லைக் போட்டிங்களா? Okay, thank you, thank you Basith அண்ணா, ரொம்ப சந்தோஷம். பாய் வசந்தகுமாரி சிஸ்டர்னு சொல்லி அண்ணா சொல்லியிருக்காங்க. அவங்க ஆல்ரெடி பாய் சொல்லிட்டாங்க அண்ணா. சாப்பிட்டீங்களா அண்ணா? பாசித் அண்ணா, சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நீங்கள் எந்த ஊருன்னு தெரிஞ்சுக்கலாமா? Welcome Basith நண்பான்னு சொல்லியிருக்காங்க அண்ணா. சில்ப்ரோ அண்ணா. அண்ணா, உங்கள் பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? சில்ப்ரோ அண்ணா, உங்கள் பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? பாஷித் நண்பர் சிஸ்டர் அப்படிங்களா? ஓகே ஓகே அண்ணா, thank you. அழைத்ததற்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா, ரொம்ப சந்தோஷம். ஊர் பெயர் ஐடியிலே இருக்குது. மேலூர். ஓகே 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 அண்ணா, ஓகே. நம்ம திண்டுக்கல் மாவட்டம். இட்லி குருமா நண்பான்னு சொல்லியிருக்காங்க சில்ப்ரோ அண்ணா. பாஷித் நண்பா சாப்பிட்டீங்களான்னு கேட்டிருக்காங்க அண்ணா. அண்ணா, சாப்பிட்டீங்களா? சில்ப்ரா அண்ணா, உங்களுடைய சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. கண்டிப்பாக நான் மறக்கவே மாட்டேன். நான் சாப்பிட்டேன் தோசை குருமா. ஓ பாசித் நண்பா, ப்ளீஸ் சப்போர்ட்.
Thank you Anna, thank you சில்ப்ரோ அண்ணா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம், thank you. Okay okay நண்பா சொல்லியிருக்காங்க அண்ணா. பாசமலர் 9ஆம் தேதி சமயபுரம் மாரியம்மன் பூச்சொரிதல் திருவிழா வாருங்கள் பாசமலர் அம்மன். கண்டிப்பாக அண்ணா, நான் வர ட்ரை பண்ணுறேன். நமக்கு வேலை அதிகமாக இருக்குது, இருந்தாலும் நான் முயற்சி பண்ணுறேன் விஜயகுமார் அண்ணா. சிஸ்டர் போயிட்டாங்க. இல்லை இல்லை அண்ணா, நான் இங்கே தான் இருக்கேன். வசந்தகுமாரி சிஸ்டர் தான் போயிட்டாங்க. ஷாம் அண்ணாவா? ஓகே ஓகே ஷாம் அண்ணா. ஷாம் அண்ணாங்கிறத சில்ப்ரோ தான் நல்லா இருக்கண்ணா. My channel வாங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக வரேன் பாஷித் அண்ணா, கண்டிப்பாக வரேன். லைவை முடிச்சுட்டு நான் உடனே உங்களுடைய சேனல் பார்க்குறது தான். ஷார்ட்ஸில் மட்டும் எனக்கு ஒரு கமெண்ட் மட்டும் போடுங்கண்ணா, நான் அப்படியே சப்போர்ட் பண்ணி உங்கள் சேனல் பார்த்துக்கிறேன். பாசித்தண்ணா அக்காலாம் வேணாண்ணா, தங்கைனே சொல்லலாம். அக்கா சொன்னால் ரொம்ப பெரியவங்களா தெரியுது.